ஒரு டைம் பாஸாவோ இல்லை ஒரு தனக்கான சந்தோஷம், ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க அவங்க தனக்கான ஒரு சந்தோஷமாக தான் விரும்பி எடுத்துக்கிறாங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. அது லைஃப் லாங் போகிறதெல்லாம் கிடையாது. ஒரு ஷார்ட் பீரியடில் வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு அவங்களோட என்ன நினைக்கிறாங்களோ அந்த சுகங்களை எடுத்துக்கிட்டு அவங்கள விட்டுட்டு வந்துடுவாங்க. அப்போ அது ஒரு சந்தோஷத்திற்கான தேடல். அந்த சந்தோஷத்திற்கான தேடல் அங்கே கிடைக்கிறதுனால அதை எடுத்துக்கிறாங்க. அது துரோகம் நினச்சா போக மாட்டாங்க. ஏன்னா துரோகம்ங்கிறது நம்ம மனசை உறுத்துற விஷயம். ஒருத்தவங்களுக்கு துரோகம் பண்ணுறது, ஒருத்தவங்களை நம்பிக்கை கொடுத்து ஏமாத்துறது அப்படிங்கிறது நம்மளை நிம்மதியை கெடுக்கிற விஷயம். நம்ம நிம்மதியை கெடுத்து கொள்ளுகிற விஷயம். நம்மளை அது கொல்லும், நிம்மதியை கொல்லும். அப்போ